எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, ஒரு காலத்தில் ஆயிரம் பேர் இருந்தாங்க, இன்னைக்கு ஒருத்தரும் இல்லை. ஆனால் என் கையில் இப்போது கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் பேச போகிறத இந்த ஆங்கிள்லையும் நல்லா கவனிங்க. ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறப்போ எல்லாரும் அவனை சுற்றி சுற்றி வருவாங்க, ஆதாயத்தை அனுபவிக்கிறதுக்கும் அவனை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கும் தான் மேலே வர்றதுக்கும். ஆனால் அதே மனுஷன் கீழே தாழ்ந்துட்டான் அப்படின்னா ஒரு ஈ காக்கா எட்டி பார்க்காது. காரணம், அவனால் அவங்களுக்கு எந்த ஒரு ஆதாயமும் இருக்க போகிறது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் இந்த நிலையை சந்திச்சுட்டு தான் பெரிய ஆளாக இருப்பாங்க. பெரிய ஆளாக இருக்கிறவங்களும் ஒரு நாள் இந்த நிலையை சந்திப்பாங்க. ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, நம்மளுடைய உண்மையான நட்பு, உண்மையான உறவு, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் அந்த சூழ்நிலையை சந்திக்கணும். அப்படி சூழ்நிலையை சந்திக்கையில் யார் யாரெல்லாம் நம்மளுக்கு துணை இருக்காங்க, யார் யாரெல்லாம் நம்மளை வந்து மீட்டெடுக்கிறாங்க, நம்ம முன்னேற யார் யாரெல்லாம் அந்த தருணத்தில் அயராது உழைக்கிறாங்க, உண்மையாக உழைக்கிறாங்க, மனசார உழைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சு அவங்கள மட்டும் கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னா என்றைக்கும் நிம்மதியான தொடர்ந்து ஜெயிக்கிற மாதிரி வாழ்க்கை அமையும். ஸோ இன்னைக்கு நான் அப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கருவறுத்து எல்லாத்தையும் ஒதுக்குனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு என் வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன். இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு லட்சம் பேர் பின்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகிருக்கோம். பொழுதை போக்கி விளையாட்டு காண்பிச்சு இல்லை ஆபாசமாகவோ மக்களுக்கு பொருள் வித்தோ அல்ல, உண்மையான ஆரோக்கியத்தை வீட்டில் இருந்தபடியே எப்படி பெறுறதுன்னு எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியை பொதுநல நோக்கோடு எடுத்து வச்சதன் காரணமாக கிடைச்சிருக்காங்க. ஸோ அப்படி கிடைச்ச உங்களோட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பல முறை உங்களை நேராக பார்த்து பேசியிருக்கிறேன். இன்னைக்கு இந்த இயற்கையை பார்த்து நீங்கள் இருக்கிறதா நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னால் இருந்து அந்த ஆறு லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம உங்களுக்கு ஃபைனலாக சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், இயற்கையோடு இணையுங்க, நிச்சயம் அது நம்மளுக்கு இன்பமான வாழ்க்கையை தரும். இது வெறும் ஸ்லோகன் அல்ல, நம்மளுடைய தாரக மந்திரம். இப்போ நான் அமர்ந்திருக்கிறது வேப்ப மரத்தடியில் அற்புதமான ஒரு குளத்தங்கரையில் மேற்கு த தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் முகத்துவாரன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு குளம். இந்த குளத்துல காற்று அப்படி வீசிக்கிட்டு இருக்குது. அந்த காற்றை இயற்கையாக ரசிச்சிட்டு இருக்க, கூட இந்த வேப்ப மரத்து காற்று வாங்கிட்டு இருக்க பவுனம்மா இப்போ இந்த வேப்ப மரம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த தூங்குற நேரத்தில் உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவாக ஏதாவது நம்மளால் முடிஞ்ச தகவலை சொல்லுவோம். ஸோ எவ்வளவு தூரம் முடியுமோ இந்த மக்கள்கிட்ட சில விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துவோம். பணம் மட்டுமே பிரதானம்னு ஓடிட்டு இருக்கிற உங்களுக்கு பணத்தை தாண்டியும் சிலது இருக்குது. எந்நேரமும் பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட முடியாது. அதற்கு தற்போதைய கடந்து சென்ற பேண்டமிக்கே உதாரணம். அந்த கொரோனா பெருந்தொற்றுல ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பீங்க, பணத்தை வச்சு உசிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமற்றது. அப்படி நீங்க கேட்கலாம், உடல்நிலை சரியில்லைன்னா பணம் இருந்தா போய் சரி பண்ணிக்கலான்னு. நம்ம சொல்ல வர்றது ஆரோக்கியம் இருந்தா அந்த உடல்நிலையே சரியாகாம போக போறதில்ல. ஸோ என் எப்படி சொல்றது, எள்ளு தான் என்னைக்கு காயின்னு, எலிப்புழக்கம் எதுக்கு காய். ஸோ ஒரு பொருள் தேவையே இல்லைங்கிறப்போ அதை வந்து நம்ம எதுக்கு வாங்க போகிறோம், எதுக்கு பயன்படுத்த போகிறோம்? ஸோ மண்டையில் நல்லா ஏற்றிக்கிங்க. ஆரோக்கியமாக இருக்கிறப்பவே முடிஞ்ச சின்ன சின்ன குரு வித்தை பயிற்சிகள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அதுகளை எல்லாம் செஞ்சுக்கிங்க. அதற்கு ஏற்ற மாதிரி குறைந்த செலவில் ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கரிசி, ரேஷன் பச்சரிசி, ரேஷன் பாம் ஆயில், ரேஷன் துவரம் பருப்பு, இதை வச்சுட்டு அற்புதமாக சமைக்க முடியும்னு செய்து காண்பிச்சிட்ருக்கோம் நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில். ஸோ அதிகமாக காசு கொடுத்து பொருள் வாங்க முடியாதவங்க கூட ஏழையிலிருந்து எஜமானர் வரை அவங்கவங்க வாழ்க்கை பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சமைச்சுக்கிறது எப்படின்னு செய்து காண்பிச்சிருக்கோம். நம்ம குரு வித்தையும் செய்துட்டு அந்த உணவு தயாரிப்பு முறையும் வந்து வீட்டில் கடைபிடிச்சிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம குரு வைத்திய வாழ்வியலே அமைச்சிக்கங்க. அப்படி நான் அமைச்சிக்கிட்டு இருக்கிற ஒன் ஆஃப் the மெத்தடை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்னால் முடிந்தளவு இயற்கையோடு நான் இணைந்துக்கிறேன். அது என்னை ஆரோக்கியமாக வைத்திருக்க ஆணி வேறாக இருக்கு. ஸோ முடிஞ்சவங்க கடைபிடிங்க. தொடர்ந்து இந்த மாதிரி என்னால் உங்களை எந்தெந்த இடத்துல மோட்டிவேட் பண்ண முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் மோட்டிவேட் பண்ண முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் வழிகாட்ட முடியுமோ, ஒரு சாமானியனாக உங்களோட சகஜமாக பழகி உங்களுக்காக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன். தேவைன்னா உங்களது சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்காக கடந்த பதிமூன்று வருடங்களாக நாங்கள் என்னென்ன ஆராய்ச்சி செய்தோம் அப்படிங்கிறத கடந்த ஏழு வருடமாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்காக வச்சுருக்கிறோம். பல்வேறு பிளேலிஸ்ட்டில் பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய உணவுகளும் பயனுள்ள மருத்துவ தகவல்களும், ஜெம்சி work out and healthy diet tips, Jemsi ஆலய தரிசனம், சிசி நியூஸ் தமிழ் அப்படின்னு பட்டியல் நீண்டுட்டே போகும். ஸோ உணவு தயாரிப்புக்கு மட்டுமே சாதாரண விறகடுப்பு, ராக்கெட் அடுப்பு, பம்ப் அடிக்கிற stove, gas stove, induction stove, micro ஓவன்னு அத்தனையிலையும் உங்களுக்காக சக்தி சுவை நிறைந்ததாக சமைக்கிறத சொல்லி கொடுத்துருக்குறோம். அதில் எது சிறந்ததுன்னு நீங்களே புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ நாங்கள் எல்லாமே நல்லதுன்னு சொல்ல வரல, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி சமையல் முறையும் பயன்படுத்துங்கன்னு சொல்ல வரோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, பெல் சிம்பிளை போடுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.